சொல்றேன் சென்னையில இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம ஐப்பசி மாதம் தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொதுவா என்னன்னாக்க ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்க தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த பகவான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றாரு ஐப்பசி மாதம் தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னா வச்சுக்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலங்களுக்கு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாலை ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சிங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நட்பலங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்தி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்துல இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் சொல்லிருப்பாங்க நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க எண்ணெய் கட்டாட்சியில் போட்டு வறுப்பாங்க சில அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்மம் சோம்பலாக இருக்கும் இந்த ஐப்பசி மாதக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவகால கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் தொடக்கத்துல நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோட கிடையாது கங்காஸ்தானம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பது குளிக்கணும் சுடுத்து குளிக்கணும் சுத்தல்ல குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னர் கங்கா சார் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்கறது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்து ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவனம் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னால் மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் சோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதான் நம்ம பார்க்க போறோம் வாங்க முடியும் சோ ஆயிலிய நட்சத்திரம் ஆயுள்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்த முயற்சிகள் எல்லாமே மனம் விரும்பிய அந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் என்பது இருக்கும் ஏதாவது ஒரு மனசுல ஒரு டார்கெட்டை நோக்கி பயணிச்சுப்பா அந்த டார்கெட்டை இந்த மாதம் நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க சோ அவங்களுடைய இலக்குகளை அச்சீவ் பண்ண போறீங்க இந்த காலத்தில் என்னென்னாக்கா குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக குழந்தை பேர் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இருக்கு ஆனா வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு மன அழுத்தமும் கூட இருக்கும் ஒர்க் ப்ரெஷர் வந்து ஹெவியா இருக்கும் வேலையில வந்து அந்த நீங்க பிளான் பண்ண அந்த விஷயங்கள் வந்து முழுமை அடையாது ஆனா டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்க பெனிஃபிட் கிடைக்காம இருக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம நம்ம எதிர்பார்த்து அந்த டார்கெட் இருக்கு அதனால வரக்கூடிய பெனிஃபிட் என்ஜாய் பண்ண முடியாம ஒரு சிறிய தடைகள் அழுத்தங்கள் இருக்கும் குழந்தைகளுக்காக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விரயம் என்பது இருக்கும் குழந்தைகளுக்காக ஒரு ப்ரெஷர் வந்துருக்கும் இந்த காலத்தில் குழந்தைக்காக நிறைய பேர் மருத்துவ சிகிச்சை செய்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் சொல்ல மேலும் குழந்தைகளோட செயல்பாடுகள் ரொம்ப கவனிக்கணும் ஏன்னா குழந்தைகள் இந்த காலத்தில் யூடியூப் இதெல்லாம் பார்த்து தேவையற்ற ஆப் எல்லாம் நோண்டுவாங்க ஸோ அதன் மூலயமாக உங்களுக்கு பிரச்சனை வரும் ஏன்னா உங்கள் ஃபோனை வச்சு அவங்க நோண்டிட்டு போயிடுவாங்க அது உங்களுக்கு பிரச்சனையாக வர்றது வாய்ப்பு இருக்குது அதனால் அந்த ஆப் எல்லாத்தையும் வந்து ஒரு அந்த சைல்ட் லாக் போடுற மாதிரி ஏதாவது ஒன்றத்தை போட்டு போட்டு பண்ணி வச்சுருங்க அதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் ஸோ அதனால் குறிப்பாக மொபைல் ஃபோன் பயன்படுத்துதல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா அதில் தேவையற்ற நிகழ்வுகளில் நம்ம கை தெரியாமல் பட்டு அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கு மன மகிழ்ச்சிக்காக இந்த குறையும் கிடையாது மனம் வந்து எப்பொழுதும் கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப இனிமையாக இருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் தேவையான ஒத்துழைப்பு என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல என்னென்னாக்கா ஏதாவது ஒரு ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து வந்துட்டு இருக்கும்